அனைவருக்கும் சீரிய கலையின் சிலம்பத்தின் வழியாக உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் எந்த வேலை செஞ்சாலும் அதில் மன திருப்தியோடு முழு முயற்சியோடு அழகாக செய்கிறது தான் சிலம்படி. அதே போல் விவசாயத்திலும் வரப்பு வைக்கிறதுல ஒரு திருப்தியோடு நம்ம வேலை செய்யணும். எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு அழகு திருப்தி இருக்கணும். சிலம்பம் மாதிரியே அதே நாட்டில். அதனால் சிலம்பம் விளையாடும் போது எவ்வளவு சுத்தம், ஆரோக்கியம், கடவுள் பக்தி, உடல் ஆரோக்கியம் இது இருக்குது போல் இந்த வரப்பு வைக்கிறதுலையும் ஒரு அழகு, திருப்தி, முழு நம்பிக்கை, நம்ம திருப்தியாக அந்த வேலை செய்கிறது அப்படின்ட்டு இருக்கணும். இருந்தால் தான் இந்த வரப்பு வைக்கிறதோட ஒரு தனி சுகமாக இருக்கும். நம்ம எல்லாரையும் போல் வரப்பு வைக்காமல் ஸ்பெஷலாக நல்ல வரப்பை ஏற்றி கட்டி குத்துக்கால் இழுத்து எந்த ஒரு ஈஸியாக பிரச்சனை இல்லாமல் அடுத்த பயிருக்குள்ள தகுதி மாதிரி நல்ல வரப்பை ஏற்றி வரப்பை அணைச்சி வரப்பை கட்டுறது தான் எனக்கு பிடிச்சது. அதனால் எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு அதில் திருப்தியாக இருக்கணும். சிலம்பம் விளையாண்டாலும் அதே தான்.
உயரம் கூடிட்டோ.
நம்ம பாடத்தை விளையாண்டோம்னா அதை பதினாறு கோணங்களில் விளையாடுதோம்.
உயரம் கூடணும்.
அதே போல் அது ஒரு திருப்தியாக
கூடினா தான் தண்ணி வரப்பு எங்கிற
ம்.
விளையாடுதோம்.
இது மட்டத்துக்குலாம் இருக்கு, வயல் மட்டத்துக்குலாம்
அதுபோல் நம்ம சிலம்பம் இதுலேயும் விவசாயத்துலேயும் வரப்பு வைக்கிறதுல ஒரு திருப்தி இருக்குது. இப்படி இப்படி ஏற்றி கட்டினா தான் வரப்பு வந்து நிலச்சி நிற்கும் ஒரு மூணு மாதத்துக்கு. அதே மாதிரி சுற்றி வரும்போது நம்ம நைட்டில் சுற்றி வரும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த வரப்பில் நடந்து தண்ணி பார்க்குறதுக்கு பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம சொந்த இதுனா இப்படி நான் வரப்பை நல்லா ஏற்றி பொறுமையாக பண்ணிக்கலாம்.
மட்டமான இருக்கு.
இதே அடுத்தவங்க வேலை செய்யும்போது இப்படியே வேலை செய்ய முடியாது. ஏன்னா டைம் கிடைக்காது. வரப்பு சீக்கிரம் வச்சு நெல் நடவு வந்துடும்.
ம்.
நம்ம சொந்த நாக்கில் நம்ம அழகாக வரப்பை ஏற்றி கட்டி விளையாண்டுக்கலாம்.
குணங்குவிய கற்ப விதி முறையும் சொல்லி குறியறிந்த குருமூல பதியும் காட்டி இணங்கி விளையாடுவதற்கு கதையும் சொல்லி ஏகாந்தமான சுகமூல தீட்சையுமோ மனங்குவிய திசை தீட்சை நன்றாய் சொல்லி மகத்தான சக்தி சிவ வளம் சொல்லுவாயே.
இதே மாதிரி நீங்களும் வரப்பை நல்லா ஏற்றி திருப்தியாக வரப்பு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான் குரு. என்ன சிரிக்கியா?
இதே மாதிரி அனைவரும்
இல்ல காலு
போகும்போது
மன திருப்தியோடு
புல்லுக்குள்ள.
வாத்தியார் இருக்காரு, அவர் தான் அந்த அவருக்கு தான் பாட்டு
வேலை செய்யலாம். சரி,
சரி போங்க.
சிலம்படி சட்டாமுங்க.
சிலம்பமும் அதே போல் தான். சிலம்ப பயிற்சியும் ஒரு திருப்தி இருந்தால் சிலம்பம் விளையாண்டாலே எல்லா பயிற்சியும் ஒழுங்கும் நேர்த்தியும் வந்துடும்.
இந்த வரப்புல நடக்கிறதே ஒரு ட்ரைனிங். இதெல்லாம் நாங்க ரன்னிங்ல அப்படியே ஓடுவோம்.
நன்றி, வணக்கம்.